வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் வந்து நம்ம எல்எல்எம்ன்ற கான்செப்டை பற்றி பார்த்தோம். ஓகே, அந்த LLM மாடல் எப்படி ஒர்க் ஆகுறது அப்படிங்கிற ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி ஒரு வேர்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம மொபைல் ஆப்பில் மெசேஜ்லேயோ வாட்ஸ்அப்லேயோ டைப் பண்ணும்போது நம்ம டைப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்து சில சஜஷன் காட்டும், ப்ரிடிக்ஷன் நெக்ஸ்ட் வேர்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ அது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்குவோம். இப்போது LLM மாடலில் இந்த யூஸ் கேஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ யூசர் வந்து I love அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரோக்ராமிங் சொல்லி ப்ரிடிக்ட் பண்ண போகுது. அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நம்மளோட I love அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இந்த இன்ஃபர்மேஷன் வந்து மாடலுக்கு சென்ட் சென்ட் பண்ணுவோம். சென்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒருத்தன் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நாம் கொடுக்குற வேர்டை நியூமரிக்கலாக கன்வெர்ட் பண்ணுவான், அதாவது எம்பேடிங்காக பண்ணுவான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம டோக்கன்ஸ் வந்து என்ன அனுப்பணும், I love அப்படின்னு அனுப்புவோம். ஸோ மாடல் ஒவ்வொரு மாடலுக்கும் தகுந்த மாதிரி அது வேர்டாவோ இல்லை ஈச் கேரக்டராகவோ ஸ்பிளிட் ஆகும். ஸ்பிளிட் பண்ணி அதை வந்து நம்பர்ஸாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. அந்த நம்பர்ஸுங்கிறது கான்செப்ட் என்னன்னா எம்பேடிங். அதை வந்து நம்ம இன்னும் பின்னாடி வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இப்போ அசியூம் பண்ணிங்க, நாம கொடுக்குற வேர்டு இந்த டோக்கனைசர் மாடலுக்கு ஏற்ற மாதிரி சென்ட வேர்டாவோ அல்லது வந்து கேரக்டராகவோ ஸ்பிளிட் பண்ணும். ஸோ நம்ம அசியூம் பண்ணிக்கோ இது வேர்டாக ஸ்பிளிட் பண்ணுதுன்னு. ஸோ I love அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து ஒரு number சிஸ்டமாக கன்வெர்ட் பண்ணுது. அந்த number சிஸ்டம் ஐங்கிறது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் ஜீரோ ஒன்னுன்னு நியூமரிக் கொடுத்துருக்கு, லவ்க்கு வந்து டூ ஜீரோ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு number கொடுத்துருக்கு. ஸோ இந்த நம்பர்ஸ் எடுத்துட்டு போயிட்டு நியூரல் நெட்ஒர்க்கில் ரன் பண்ணும். இவன் தான் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மருங்கிற வேலை. இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, வர அந்த number சிஸ்டத்தை வந்து நியூரல் நெட்ஒர்க் அனு இன்புட் கொடுப்பான். இவனோட வேலை என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இங்கே சொன்னோம்ல one zero one two zero two, இந்த வேர்டு வந்து இந்த நியூரல் நெட்ஒர்க்கில் இன்சர்ட் ஆகும். இது வந்து ஒரு மேசிவ் டேட்டா கலெக்ஷன்ஸ் ட்ரைன் பண்ணியிருக்கிறது. இதில் நம்ம கொடுத்த இன்புட்டு நியூமரிக்கல் நம்பர்ஸ் வந்து இதில் போயிட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு ஒரு அவுட்புட் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லும். ஸோ நீங்கள் கொடுத்த இன்புட்டுக்கு I love அப்படின்னு சொல்லி கொடுத்த இன்புட்டுக்கு இந்த நியூரல் நெட்ஒர்க் ப்ராசஸ் பண்ணி ப்ரோக்ராமிங்னு சொல்லி ஒரு அவுட்புட் கொடுக்கும். இது வந்து ஒரு எகைன் வந்து ஒரு number சிஸ்டம் தான். இங்கே நம்பர்ஸ் தான் வரும். ஸோ இந்த number பேக் டு இவனுக்கு வரும், டோக்கனைசர். ஸோ நம்ம கொடுத்தது one zero one two zero two, next predict பண்ணது த்ரீ ஜீரோ த்ரீ, அதுக்கப்புறம் வந்து இந்த டாட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணும். ஸோ இது இது கண்டினியூஸாக ப்ரிடிக்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம இப்போ I love அப்படின்னு சொல்லும்போது ப்ரிடிக்ட் ப்ரோக்ராமிங் சொன்னோம்னா, ப்ரோக்ராமிங்கை கிளிக் பண்ணோம்னா ப்ரோக்ராமிங் வந்து இன்சர்ட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. நெக்ஸ்ட் வந்து டாட் வந்து வரும். ஸோ இது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். இந்த மாதிரி கண்டினியூஸ் ப்ராசஸ் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஃபைனலாக வந்து டாட் அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணும். ப்ரிடிக்ட் பண்ணோன்னா இந்த இன்ஃபர்மேஷன் வந்து மறுபடியும் யூசருக்கு போயிட்டு I love programming அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாட் அப்படின்னு சொல்லி வரும். சரி, ஓகே, இவன் எப்படி இந்த வேர்டை ப்ரிடிக்ட் பண்ணான் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்ல. இப்போ நான் ஐ லவ்னு அனுப்புகிறேன், நியூமரிக்கலாக சேஞ்ச் ஆகுது, அதை நம்ம பின்னாடி எப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து இங்கே அனுப்புனவனுக்கு இவன் வந்து ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ணிட்டு அது வந்து ஒரு வேர்டு வந்து கொடுக்குறான், ப்ரோக்ராமிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறான். அது எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறான் அதை இப்போ பார்ப்போம். நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி இந்த LLM வந்து Large Language Model, இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டேட்டா வந்து ஃபீட் பண்ணி அதை ட்ரைன் பண்ணி வச்சிருந்துருப்பாங்க. ஸோ இதை ட்ரைன் பண்ணி வைக்கும்போது நாம் அனுப்புகிற இந்த I love அப்படின்னு சொல்லி இங்கே அனுப்பும்போது இது வந்து உள்ளே செக் பண்ணி பார்க்கும். அதாவது மில்லியன்ஸ் வேலை வந்து செக் பண்ணி பார்க்கும். நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துருவோம். ஸோ இப்போ நான் ஐ லவ்னு அனுப்பும்போது உள்ள வந்து மாடலில் வந்து maybe I love reading, I love travelling, I love chatting, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் இருக்கும். அப்போது நம்ம கொடுத்த இந்த இன்புட் ஐ லவ்னு சொல்லி வரும்போது வந்து இந்த மாடல் ப்ரிடிக்ட் பண்ணும். ஓகே, இந்த ஐ லவ்க்கு அடு அடுத்து வந்து மேபி ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி ஆர் மேபி ஏதோ நவுன் அப்படி ஏதோ ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லி ப்ரிடிக்ட் பண்ணும். ப்ரிடிக்ட் பண்ணி அதுலேருந்து உள்ள ஒரு லிஸ்ட்டை ஒன்று எடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த யூஸ் கேஸ்க்கு ப்ரோக்ராமிங்னு எடுத்திருக்கு. மேபி அடுத்து மேபி இன்னொருத்தவங்களுக்கு வேணா ரீடிங்னு எடுத்துருக்கலாம், ஆர் இன்னொருத்தவங்களுக்கு வந்து ட்ராவலிங்னு எடுத்துருக்கலாம். ஸோ ரிலேட்டடாக இந்த வேர்டு பிக் பண்ணி எடுக்குது. இது வந்து ninety five percent maybe match ஆகும், நம்ம நம்மளோட மைண்ட் செட்டுக்கு அது மேட்ச் ஆகும். மோஸ்ட் ஆஃப் the time தப்பாக கூட ஆகலாம். பட் ப்ரிடிக்ஷன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இது எப்போதுமே ப்ரோக்ராமிங் தான் எடுக்குமா, இல்லை ட்ராவலிங் ஆர் ரீடிங் அதை நம்ம சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னா அதை பண்ணலாம். அதுவும் நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்ப்போம் பார்ப்போம் எப்படி அதை வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு இன்புட்டுக்கும் எனக்கு வந்து different different way of activity வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த இங்கே வந்து நான் ப்ரோக்ராமிங் கொடுத்தேன், எனக்கு ப்ரோக்ராமிங் வேணாம், நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ராவலிங் வரணும், அதுக்கப்புறம் வந்து ரீடிங் சொல்லிட்டு வரணும். அந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அதை வந்து அப்கமிங் வீடியோஸில் பார்ப்போம். இப்போக்கி வந்து இதுதான் way. So as a user நம்ம ஒரு இன்புட் அனுப்புகிற மாடலுக்கு இந்த டோக்கனைசரோட வேலை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவான். பேஸ்ட் ஆன் the மாடலை பேஸ் பண்ணி இப்போ ஸ்ப்ளிட் பண்ணி நியூமரிக்கல் ஃபார்மாக கன்வெர்ட் ஆகும். அது எம்படிங் சொல்லுவோம். அதையும் பற்றி பின்னாடி பார்ப்போம். ஸோ இது கன்வெர்ட் பண்ண பிறகு இந்த நியூமரிக்கல் ஃபார்மேட் வந்து டீப் லேர்னிங் போகும். இந்த நியூரல் நெட்வொர்க் போயிட்டு டிஃப்ரெண்ட் வே ஆஃப் ப்ராசஸிங் பண்ணி ஒரு நவுனோ இல்லை ஒரு ஆக்டிவிட்டியோ ப்ரெடிக்ட் பண்ணும். ஸோ நமக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு இங்கே ப்ரோக்ராமிங்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராமிங் பேக் டு டோக்கனைசர் போயிட்டு அங்கேருந்து வந்து யூசருக்கு போகும், I love ப்ரோக்ராமிங்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ஒரு simple way L L L M model எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தோம். அப்கமிங் வீடியோஸில் நம்ம இதை பற்றி இன்னும் நிறையா டீட்டெயில்ஸாக பார்ப்போம்.